ஏண்டா போன் இவ்வளவு நேரமா அடிச்சிட்டு இருக்கு, எடுக்காம எங்க போய் தொலைஞ்ச?
தூங்கிட்டு இருக்கேம்மா.
மணி 10 ஆகுது, இன்னுமா தூங்கிட்டு இருக்க?
மா, மணி 10 தான்மா அது.
ஆமா, மணிக்கு பெடிகிரி உங்க காசு கொடுத்தேனே, அது எங்க வச்சிருக்க? வேலைக்காரன் தேடி பார்த்துட்டு இல்லைங்கிறான்.
ம், அது, ம்.
நான் போன் பண்ணும்போது காசே இல்லைன்னு சொன்ன.
டேய், எங்க அம்மா மணிக்கு பெடிகிரி வாங்க கொடுத்த காசுடா அது.
அப்போ இது மணியோட ட்ரீட்டே.
Cheers!
நான் பாட்டுக்கு இங்க கத்திக்கிட்டு இருக்கேன், நீ ஒண்ணுமே பேசாம இருந்தா?
மா சாரிம்மா, மறந்துட்டேம்மா. வரும்போது கண்டிப்பா வாங்கிட்டு வரேன், போதுமா?
ஆமாண்டா, நீ வர வரைக்கும் மணி பசியோடு இருக்கணுமா? காசு வச்சிருக்கியா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தண்ணி அடிச்சிட்டியா? ஏண்டா நான் உங்கள்ட்ட தானே பேசிட்டு இருக்கேன், ஏன்டா இப்படி அநியாயம் பண்ற? பாவம்டா அது, வாயிலா ஜீவன் அது. கொஞ்சம் கூட சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே. அது உனக்கு என்னடா பாவம் பண்ணுச்சு உனக்கு?
மா வரேம்மா, ஏம்மா டென்ஷன் பண்ற?
அது வந்து உன்னை பசிக்குதுன்னு கேக்குமா? நீ மட்டும் நல்லா சாப்பிடுறல்ல, ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து சுத்துறல்ல,
வரமா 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 வரமா. சரிம்மா சரிம்மா, நான் பண்றேம்மா பண்றேம்மா.
ரொம்ப தப்பா பண்ணிட்டு இருக்க நீ.
ஏம்மா கோவப்படுற? பண்றேன் பண்றேன் பண்றேன். சரி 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 சரி.